கசப்பா இருந்தாலும் உடலுக்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது வேப்பிலை. ஆயுர்வேதத்தை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே வேப்பிலைகளுக்கு தனி முக்கியத்துவம் உண்டு. இதுல ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி பாக்டீரியல் பண்புகள், அழற்சி எதிர்ப்பு பண்புகள், பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள், இப்படி பல்வேறு முக்கியமான பண்புகளை கொண்டுள்ளது வேப்பிலை. சர்க்கரை நோயாளிகளுக்கு வேப்பிலைகள் அருமருந்து என சொல்றாங்க. 1 லிட்டர் தண்ணீர்ல ஒரு கைப்பிடி வேப்பிலையை போட்டு நல்லா கொதிக்க விட்டு அந்த தண்ணீர் பாதியா வரும் வரை சுண்ட விட்டு அதுக்கப்புறமா இலைகளை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கொள்ளணும். சாப்பிடுவதற்கு முன்னால இதுல அரை டம்ளர் மட்டும் குடித்து வந்தாலே இரத்த சர்க்கரையோட அளவு கட்டுப்பாட்டுக்குள்ளால இருக்கும் என சொல்றாங்க. வேப்பிலையின் சாறு மிக சிறந்த ஒரு கிருமி நாசினி, இரத்தத்தை சுத்திகரிக்க கூடியது, இரத்த அடர்த்தியை அதிகரிக்கக்கூடியது, நச்சு பொருட்களை கிருமிகளை வேப்பிலைகள் அழிக்குது. இரத்த அடர்த்தியை குறைத்து மெலிதாக்கி உடல்ல சுத்தமான இரத்த ஓட்டத்தை மென்மையா வைத்துக் கொள்ள வேப்பிலை பயன்படுது. கெட்ட கொழுப்பை உடல்ல இருந்து அகற்றக்கூடிய தன்மை கொண்டது வேப்பிலை. அதுபோல வயிற்றுல பூச்சிகள் இருந்தா வேப்பங்கொழுந்த அரைத்து சிறு உருண்டையா உருட்டி வெறும் வயிற்றுல விழுங்கினா போதும், குடல் பூச்சிகள் எல்லாமே வெளியேறிவிடும் என சொல்றாங்க. வயிற்றுப்போக்கு பிரச்சனை இருந்தா 10 வேப்பிலைகளை விழுத அரைத்து மோர்ல கலந்து குடித்தா உடனடியா அது கட்டுப்பாட்டுக்குள்ளால வரும் என சொல்றாங்க. அதுபோல சளி தொல்லை அதிகமா இருந்தா 5-6 வேப்பிலைய 3 டம்ளர் தண்ணீர்ல போட்டு சுண்ட காய்ச்சி சிறிது ஆற வைத்து வெதுவெதுப்பா குடித்தா நல்ல நிவாரணம் கிடைக்கும். வேப்பிலை உடல்ல இருக்கக்கூடிய உள் உறுப்புகளை ஆரோக்கியமா வைத்திருக்க உதவுது. தினமும் 4 வேப்பிலைய வெறும் வயிற்றுல மென்று சாப்பிட்டா உடல்ல இருக்கக்கூடிய தொற்றுக்கள் எல்லாம் சரியாகிவிடும். அலர்ஜி பிரச்சனைகளை போக்கும். அனீமியா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த வேப்பிலை வரப்பிரசாதமா சொல்லப்படுது. ரத்த சோகையிலிருந்து விடுபடலாம். புற்றுநோய் வளர்ச்சியும் தடைபடும் என சொல்றாங்க. சுவாச தொடர்பான கோளாறுகளும் விலகும் என சொல்லப்படுது. சொறி, சிரங்கு, புண்கள், காயங்கள் உடல்ல இருந்தாலும் விரைவான நிவாரணம் கிடைக்கும் என சொல்லப்படுது.